பாருங்க, அன்னதானத்துக்காக எவ்வளவு சாப்பாடு செஞ்சிருக்காங்கன்னு.
இந்த ஐஸ் விற்கிறவங்க இங்க இவங்க பிசினஸ் நடக்கிறதா இல்லையோ, இந்த குழம்புக்கு வேண்டிய இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்.
அப்படிங்களா?
அது என்னமோ இந்த கடவுளை அனுகிரகமோ என்னமோ, நம்ம ஃபங்க்ஷன்ல மட்டும் இந்த மாதிரி ஒரு இது வருது.
அது வராது.
என்னமோ தெரியல, மற்ற கம்யூனிட்டி ஆளுங்க வந்தாங்கன்னா இது இந்த இது வித்தியாசமா அவங்களே கேட்கறாங்க, அவங்களே விரும்பி கேட்கறாங்க.
விரும்பி கேட்க.
என்ன இதுக்கு இதுக்கு நீங்க என்ன போடுறீங்கன்னு எங்களை கேட்கறாங்க. நாங்க சாதாரணமா மிளகாத்தூள் அதை தான் போடுறோம்.
வருஷத்துக்கு ஒரு முறை படுகாஸுடைய ஃபெஸ்டிவல் நடக்குங்க. ஊட்டிக்கு பக்கத்தில் எப்பநாடுன்னு ஒரு கிராமம். பொதுவாக படுகாஸ் எல்லாமே கிராமங்களை ஹட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
படுகாசுடைய மலைக்கு போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட்டு நல்லா இருந்துச்சு. அது பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலை காட்டுறோம் பாருங்க.
படிக்கட்டெல்லாம் ஒயிட்டாக தெரியுதுல, அதெல்லாமே படுகாசின மக்களுங்க.
என்ன ஹைட்டுக்கு மரம்.
இந்த ஃபெஸ்டிவலுக்கு காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே ஒரு ஏழாயிரம் படுகாசின மக்கள் வந்துட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க. படுகாசுடைய ஊருக்கு வந்துட்டோம். இந்த ஊருடைய பேர் எப்ப நாடுங்க. ஊர் க்ளீனாக அழகாக இருக்குல்ல. கடை வீடு எல்லாமே பூட்டியிருக்கு. எல்லாருமே கோவிலில் தான் இருக்காங்க போல். இது மலைக்கு போகிறதுக்கான பாதை. ரோடு முழுக்க கோலம் போட்டு வச்சுருக்காங்க.
நம்ம இப்போ படுகாஸ் கோவிலுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் தான் பைக்கில் வர முடியும். இதுக்கு மேலே நடந்து தான் போக முடியும். யாருமே செப்பல் போடல. செப்பல் போடாமல் தான் இங்கேருந்து நடந்து போகிறாங்க. இந்த இடத்த பாருங்க, சுத்தமாக இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் கூட இல்லை. அவ்வளோ நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அன்னதானம் போடுறதுக்காக எவ்வளோ சமைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து போய்கிட்டே இருக்கு. நம்ம போய் சாப்பாடை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அந்த பக்கம் மோர் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. நம்ம முதல்ல போய் ஒரு மோர் குடிச்சிருவோமா? அங்க ஒரு இடத்துல டான்ஸ் ஆடுறாங்க, அதை போய் பார்க்கலாம் நம்ம. காலையில ஏழு மணில இருந்து இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு போல. இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு போனதா சொல்றாங்க.
பாருங்க, அன்னதானத்துக்காக எவ்வளவு சாப்பாடு செஞ்சிருக்காங்கன்னு.
ஆ.
மேல இருக்கிறது என்ன சாமி?
சிவன் கோயில்,
சிவன் கோயில். இந்த மலைக்கு பேர் ஏதோன்னு சொன்னாங்க.
வீர்முக்க மலை, வீர்முக்கு மலை.
பீர் மூக்கான் மலை. பீர் முக்கு.
ம் வீர்முக்கு மலை.
ஓகே ஓகே. இன்னைக்கு அன்னதானம் வந்து என்னென்ன போடுறீங்க?
அன்னதானம்னா சாப்பாடு குழம்பு தான்.
சாப்பாடு, குழம்பு.
ஆ.
குழம்பு என்ன?
என்னம்மா அவரை, ஆ,
அவரை, அவரை மொச்சக்கொட்டை.
முச்சுக்கிட்டு கிழங்கு, பூசணிக்காய், இது கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாமே போடுறோம்.
ஆஹா, பூசணிக்காய். ஆஹா. இந்த திருவிழாவில் என்ன முக்கியமான விஷயம் பண்ணுவீங்க?
இங்கே வந்து கும்பிட்டு போனவங்க எதையும் இதாகலை.
ஓ,
உங்க குழந்தை குழந்தை குட்டி இல்லைனாலும் கண்டிப்பாக நடக்கும்.
அப்படிங்களா?
அதனால சிவன் வேண்டிட்டு போகிறாங்க.
ஓ, சரி சரி.
இடையிலே வந்து போ- பார்த்து போகிறாங்க.
ஆ, ஏதாவது வேண்டுதல் வச்சா இங்க வந்து நிறைவேறும் சொல்றீங்க, அப்படிங்களா?
கண்டிப்பாக நிறைவேறும். ஆ, அது இந்த கோயிலோட சக்தி.
என்ன வச்சாலும் நடக்கும், என்ன கோரிக்கை வச்சாலும் நடக்கும். ஓகே. முக்கியமா வந்து குழந்தை இது வந்து
குழந்தை பாக்கி இல்லாதவங்க கண்டிப்பாக ஆகும்.
அந்த மாதிரி நடந்து சொல்லியிருக்காங்களா?
நான் ஏ- வந்திருக்கு இப்போ அரிசி மூட்டையை கொண்டு வந்திருக்காங்க.
ஓ,
அவன் இங்கே வந்து வேண்டிட்டு போன பின்னாடி அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இது பிறந்து இப்போ குழந்தையோட வந்திருக்கான்.
ம்ஹும். இப்போ எல்லாருமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காங்கல்ல, அதுக்கு ஏதாவது பின்னாடி ஏதாவது ஒரு ஸ்டோரி இருக்கா?
கம்யூனிட்டியோட அடையாளமே ஒயிட்.
அப்படிங்களா? ஓ, தூய்மைன்றதுனால.
தூய்மைங்கிற மாதிரி மனசும் தூய்மை, ட்ரெஸ்ஸும் தூய்மைங்கிற மாதிரி.
ஓ
வெறும் இன்னைக்கு அன்னதானம் ஃபுல்லாவே ஒரு ஆள், அது
ஓ, இன்னைக்கு போடுற அன்னதானம் ஃபுல்லாவே ஒரே ஒருத்தர்,
ஒரே ஆள் ஊரே சேர்ந்து செய்கிறோம்.
ஆ,
போடுறது ஒரு ஆள். இன்னைக்கு ஒரு ஆள் அன்னதானம் போட்டுட்டாரு.
ஒரே ஒரு ஆளா? ஒரே ஒரு ஆள் அப்படிங்களா?
மற்றதெல்லாம் நம்ம தான் செய்கிறோம். ஊரே சேர்ந்து செய்கிறோம்.
ஆ,
இப்போ அன்னதானம் இதெல்லாம் அரிசியெல்லாம் இது இது பண்ணுறது, குழம்பாக்குறது எல்லாமே ஊர் சேர்ந்து.
ஓகே. ஆனா
இவன் அவன்னு யாரு பாகுபாடு இல்லை, எல்லாமே சேர்ந்து பண்ணுறோம்.
ஆஹா, எல்லாமே சென்ட் பண்ணுவீங்க.
ஆ.
ஆனா போடுறது ஒரே ஒரு ஆ.
ஒரே ஆள் கோரிக்கை வருது, வேண்டுதல் நிறைவேறிக்கு, அதனால அவர் போட்டு போறார்.
ஆ, பேர் சொல்லலாமா?
எஸ் அர்ஜுனன்.
எஸ் அர்ஜுனன்.
ம்.
ஏழாயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்துட்டு போவாங்களாம். அதுல ஒரு ஐயாயிரம் பேராவது கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ஐயா தான் வந்து இன்னைக்கு சாப்பாட்டுக்கான செலவை ஏத்துக்கிட்டாரு. அவர்கிட்ட நம்ம கேட்கலாம், ஏன் எதுக்காக இது பண்ணீங்கன்ட்டு.
பையன் வந்து ஆர்மிக்கு போகும்போது ஐயா முதல்ல கும்பாபிஷேகம் கோயில் ஆகும்போது கோரிக்கை வச்சேன் ஐயனுக்கு.
ஓ, ம்,
என் பையன் வந்து எந்த சேதாரம் இல்லாமல் அவன் வந்து ஆர்மி கன்னர் கன்னர் அதனால அவர் வந்து எந்த சேதாரம் இல்லாமல் திரும்பி வரணும், அவரை நீங்கள் இதை காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சேன்.
ஆ, ஓ, ஓகே. ஆ, சரி.
இருபத்தெட்டு வருஷம் சுபேதர் மேஜராகி ரிட்டையர் ஆயிட்டார் பையன், ரிட்டையர் ஆயிட்டார்.
ஓ, பையன் ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆ,
அவருடைய கோரிக்கை இது.
ஓகே.
எந்தவித சேதாரம் இல்லை. கிளைசர் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு வந்தார்.
ஓ,
லே லடாக்கு கிளைசர் எல்லாமே ஒர்க் பண்ணி இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்துட்டாரு.
ஆ, அப்படிங்களா?
அதனுடைய அவருடைய எந்த வித சேதாரமும் இல்லை, நல்லா அப்படி திரும்பி வந்தார் ஈஸ்வரனுடைய கருணையினால.
அப்படிங்களா?
அதனால அந்த கோரிக்கையை வச்சு இந்த அன்னதானத்தை ஸ்பான்சர் பண்ணேன்.
அந்த கோரிக்கை வச்சு
படியேறி சாமி வேண்டினா நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் போக வர்றதுக்கு ஈக்குவலாக நல்ல வேலி இருக்கு, அந்த அளவுக்கு ஈக்குவல்.
ஆ, நம்ம வந்த வேலையை ஆரம்பிக்க போறோம்.
சாம்பார் ஊத்துறதுக்கு முன்னாடியே நம்ம நெய்யோட சேர்த்து சாப்பிட போற சாதத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கு, ஒரிஜினல் நெய் போல. சாப்பிடுவோம். நெய்யோட சேர்ந்து இந்த அவரை விதை, மொச்சை விதை இதெல்லாம் சேர்ந்து அப்புறம் அந்த கொத்தமல்லி போட்டிருக்காங்க, இங்க விளைஞ்ச கொத்தமல்லி நல்லா சேர்ந்து செம மணமா இருக்கு, டேஸ்டா இருக்குங்க. சாப்பிட்டுட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுவோம்.
K S P Lincoln.
Babu.
D Ravi. D Uchan.
D Uchan.
D Uchan.
எல்லாருமே இன்சியலோட சொல்றீங்களே,
அப்பா பேரு, அப்பா பேர் தொல்லன். டி.
இங்க என்ன வயசானாலும் சரி, யார்ட்டாவது பேர் கேட்டா இனிஷியலோட தான் சொல்றாங்க. என்கிட்ட இனிமே யார் கேட்டாலும் நானும் அந்த மாதிரி சொல்ல பாக்குறேன். சாப்பிட்டதெல்லாம் சீக்கிரம் செரிமானம் ஆகிடும் போல. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கு ஏறுறதுக்கு. இங்கேருந்து படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது, வாங்க போகலாம். சக்தி சக்தி சக்திமான். இவ்வளோ தூரம் ஏறி வந்தால் டயர்டாகிடும்னு தெரிஞ்சு தண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இப்போ தண்ணி குடிக்கலாம். விட்டா படுத்துருவேன், இருந்தாலும் அப்படியே உட்காந்துட்டேன். இங்கே படிக்கட்டு கூட வேலையில தான் அடிச்சு வச்சிருக்காங்க. இங்கேருந்து வியூ பாயிண்ட் பாருங்க, நல்லா இருக்கு. இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோம், ரொம்ப மூச்சு வாங்குது. ஊட்டியில் வேர்க்குது பாருங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு மேலே போக்கு? பக்கம் தான். கோவிலுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். குடிக்கிறேன். வியூ பாயிண்ட் இங்கே எல்லாமே நல்லா இருக்குங்க. இங்கேருந்து ஏறினாலும் கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆமா.
எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க, அதனால கூட்டம் கம்மியாக இருக்கு.
படுகாசின மக்கள் இது வெறும் நடனம் மட்டும் இல்லை, இது எங்களுடைய சமூக ஒற்றுமை, நன்றி உணர்வு, மகிழ்ச்சி இதெல்லாம் வெளிப்படுத்துறது தான் சொல்றாங்க. இவங்களோட நடனத்தை கவனிங்களேன், எல்லாரும் ஒரே மாதிரியே யூனிக்கா ஆடுறாங்க. இந்த மக்கள்கிட்ட இருந்து நம்ம மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் கற்றுக்கணுங்க. ஊட்டி வந்தீங்கன்னா எப்பநாட்டில் இந்த மலையை வந்து விசிட் பண்ணுங்க. நிறைய வியூ பாயிண்ட் இருக்கு, மைண்டும் செம்ம ரிஃப்ரெஷிங்காக இருக்கு. படுகாசின மக்களுடைய நடனத்தை முழு வீடியோவாக பதிவு பண்ணுறேங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிங்க.
ஃபெஸ்டிவல் முடிஞ்சுது, வழிபாடும் முடிஞ்சுது.
கோயில் நிர்வாகி கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் எல்லா காரியமும் நல்லபடியாக நடந்துருச்சு.
ஓ.
இந்த ஐயனுக்கு நன்றி சொல்லணும். அப்புறம் பொதுமக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு பண்ணதுக்கு பொதுமக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம்.